Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக தீர்ப்பு விழுந்திருக்கின்றது. அவர் மீது சுமத்தப்பட்ட 34 குற்றங்களிலும் அவர் குற்றவாளியாக காணப்பட்டிருக்கின்றார் என்று 12 ஜூரர்களும் இணைந்து தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். இவர் இழைத்த குற்றம் ஸ்டொமி டேனியல்ஸ் என்கின்ற மாடல் அழகிக்கு தன்னோடு தொடர்புடன் இருந்த ரகசியத்தை மறைப்பதற்காக சுமார் 1,30,000 அமெரிக்க டாலர்களை வழங்கி 2016ஆம் ஆண்டு தேர்தலில் டொனால்ட் ட்ரம்பிற்கும் எனக்கும் தொடர்பு உண்டு என்று கூறாமல் இருப்பதற்கு உண்மையை மறைத்தார் என்பது இந்த வழக்கு. இந்த வழக்கில் இவருடைய வக்கீலும் தண்டிக்கப்பட்டிருக்கின்றார். தொடர்ந்து பணம் வழங்கப்பட்டது டொனால்ட் ட்ரம்பினுடைய கணக்கில் இருந்து சென்றிருக்கின்றது. ஆகவே விவகாரத்தில் ஒரு நாட்டில் அதிபர் தேர்தலிலே உண்மையை மறைப்பதற்காக தவறான காரியத்தை செய்து தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கின்றார் என்பது இந்த 34 புள்ளிகள் கொண்ட குற்றச்சாட்டுகளாகும். இந்த குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் எதிர்வரும் ஜூலை மாதம் 11ஆம் திகதி இதற்கான தீர்ப்பு வழங்கப்படும். ஆனால் அமெரிக்காவினுடைய அதிபர் தேர்தல் நவம்பர் 5ஆம் திகதி நடைபெற இருக்கின்றது. அதில் அவர் போட்டியிட முடியாது என்று இந்த தீர்ப்பு வழங்கப்படவில்லை. இந்த தீர்ப்பு வழங்கப்படுமாக இருந்தால் 4 வருட கால சிறை தண்டனை பெறுவதற்குரிய அபாய நிலை இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இந்த இடத்தில் ஓர் அரசியல் கைதியாக சிக்கப்பட்டு விட்டார் என்று கூறப்படுகின்றது. தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்பதல்ல, இவருக்கு இந்த வழக்கில் எதிராக ஒரு தீர்ப்பு வழங்கப்படுமாக இருந்தால் என்ன நடைபெறும்? 25% வாக்காளர்கள் குற்றவாளி ஒருவர் அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடாது என்று வாக்களிக்காமல் திரும்பி விடுவார்கள் ஜோ பைடன் பக்கம் என்று ட்ரைடரனுடைய கருத்து கூறுகின்றது. CNN, SSRS ஆகிய கணிப்பீடுகளின்படி நடுநிலையாக இருக்கின்ற வாக்காளர்கள் இவர்கள் மதில் மேல் பூனையாக இருப்பார்கள். தேர்தலுக்கு முதல் நாள் இரவு அதிகமாக தீர்மானிப்பார்கள் யாருக்கு வாக்களிப்பது என்று. இவர்கள் எந்த பக்கம் பாயப்போகின்றார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது. நாளை எங்கு புள்ளடி போட போகின்றோம் என்பது கூட அவர்களுக்கே தெரியாத ஒரு வாக்காளர் கூட்டம். இதில் 60% டொனால்ட் ட்ரம்பிற்கு வாக்களிக்காமல் ஜோ பைடன் பக்கமாக திரும்ப போகின்றார்கள் என்று அந்த கணிப்பு கூறுகின்றது. இந்த இரண்டு விடயங்களும் டொனால்ட் ட்ரம்பிற்கு ஆபத்தாக மாறும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இப்பொழுது அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை விட டொனால்ட் ட்ரம்ப் முன்னணியில் ஓடிக்கொண்டிருக்கின்ற காரணத்தினால் ஜோ பைடனுக்கு இது ஒரு வாய்ப்பானதாக அமைந்திருக்கின்றது. இந்த இடத்தில் அவர் காயை சரியாக நகர்த்தி இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் இப்படியான வழக்கில் சிக்கப்படுவாராக இருந்தால் வயதாகிவிட்ட நிலையில் தன்னை விலத்துவதற்கு பலர் முயற்சி எடுத்தாலும் கூட டொனால்ட் ட்ரம்பிற்கு ஏற்பட்டிருக்கின்ற நெருக்கடியால் ஜோ பைடன் வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய வழிகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேர்தலில் கடும் போட்டி நிலவுகின்ற நிலையில் டொனால்ட் ட்ரம்பிற்கு மேலும் 3 வழக்குகள் இருக்கின்றன.
இந்த 4 வழக்குகளையும் அவர் தாண்டி தேர்தலுக்கு நவம்பர் 5ஆம் தேதி வர வேண்டும். இந்த தீர்ப்பு பற்றி டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்ற பொழுது, இது நேர்மையற்ற பெருமதியற்ற முடிவு, இந்த நீதிபதிகள் ஊழல் மிக்கவர்கள் என்று கூறியிருக்கின்றார். நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நடைபெறப் போகின்ற தேர்தலில் தான் சரியானவனா இல்லையா என்பதை மக்கள் சொல்வார்கள் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்பிற்கு நிரந்தரமான ரிப்பப்ளிகன் கட்சியினுடைய வாக்குகள் இருக்கின்றன. இதில் கூட 16 வீதமானவர்கள் டொனால்ட் ட்ரம்பிற்கு வாக்களிக்காமல் திரும்பக்கூடும் என்று ABC நடத்தி இருக்கின்ற ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. 77வது வயதில் டொனால்ட் ட்ரம்ப் சந்தித்திருக்கின்ற மிக கடினமான ஒரு வழக்கு இதுவாகும். ஆனால் அமெரிக்காவில் இருக்கின்ற சட்டத்தின்படி ஒருவர் அதிபர் தேர்தலில் போட்டியிட வேண்டுமாக இருந்தால் 35 வயதிற்கு மேல் இருத்தல் வேண்டும். இரண்டாவது, அமெரிக்காவில் பிறந்திருக்க வேண்டும். மூன்றாவது, 14 வருடங்கள் தொடர்ச்சியாக அமெரிக்காவில் வாழ்ந்திருக்க வேண்டும். இதுதான் அடிப்படை நிபந்தனையாகும். இந்த அடிப்படை நிபந்தனை டொனால்ட் ட்ரம்பிற்கு இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்புடன் தேர்தலில் போட்டியிட்டு அவரை விட 1 மில்லியன் அதிகமான வாக்குகளை பெற்றாலும் அமெரிக்காவில் இருக்கின்ற தேர்தல் முறை காரணமாக வெற்றி பெற முடியாமல் போன 2016ஆம் ஆண்டு தேர்தலில் ட்ரம்புடன் போட்டியிட்ட கிளரி கிளின்டன் ஒரு தேநீர் கப்பில் குடித்தபடி தான் சொன்னதெல்லாம் இப்பொழுது சரியாகிவிட்டது என்றும், இந்த தேநீர் கப் இப்பொழுது வெறுமையாகிவிட்டது, நீங்கள் விலைக்கு வாங்கி என்னுடைய நிதியத்திற்கு தரலாம் என்று கேலி செய்திருக்கின்றார். இதுதான் ஒரே வழி டொனால்ட் ட்ரம்ப் தேர்தலில் சென்று ஓவல் கட்டிடத்திற்கு மறுபடியும் வராமல் இருப்பதற்கு என்று ஜோ பைடன் கேலியாக கூறியிருக்கின்றார். இந்த வழக்கின் தீர்ப்பை கேட்டு ஸ்டொமி டேனியல்ஸ் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவராக காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் அமெரிக்காவில் இருக்கின்ற ஊடகங்கள் டொனால்ட் ட்ரம்பினுடைய கைகள் மிகவும் சிறியது, தயாரிக்கப்பட்டிருக்கின்ற கைமாஞ்சி என்னும் விலங்கு மிகவும் பெரியதாக இருக்கின்றது, அதற்குள்ளால் கைகளை இழுத்தபடி அவர் ஓடி தப்பி விடுவார் என்று கேலி சித்திரம் வரைந்திருக்கின்றார்கள். இந்த வழக்கு அமெரிக்க வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்காக கருதப்படுகின்றது. அரசியலில் இருக்கின்ற தலைவர்கள் இது போன்ற சிக்கல்களில் சிக்கப்பட்டால் அவர்கள் ஆட்சியில் தொடரலாமா, மக்கள் அவர்களை ஆதரிப்பார்களா, இத்தகைய நடவடிக்கைகள் ஒழுக்கமா ஒழுக்கம் இல்லையா என்பது குறித்த அரசியல் வாத பிரதிவாதங்கள் எழுவதற்கு இந்த வழக்கு ஓர் முன்மாதிரி வழக்கென்றும் கூறப்படுகின்றது. தொடர்ந்து வருகின்றன செய்திகள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.